போடிநாயக்கனூரில் இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கள்ளழகர் திருக்கோலத்தில் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் குதிரை வாகனத்தில் தங்க நிற பட்டுடுத்தி போடிநாயக்கனூரிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கொட்டக்குடி ஆற்றில் இறங்கினார். கோவிந்தா நாராயணா கோஷம் முழங்க ஏராளமானோர் கள்ளழகரை வழிபட்டனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாகும். இந்த திருக்கோவில் ஜமீன்தார்களால் உருவாக்கப்பட்டு தற்போது இந்து அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இந்த கோவிலில் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் விமரிசையாக நடைபெற்றது. அதிகாலையிலேயே சீனிவாச பெருமாளுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. உற்சவமூர்த்தி கள்ளழகர் திருக்கோலத்தில் தங்க நிற வர்ணம் பூசப்பட்ட குதிரையில் கோவிலிலிருந்து புறப்பட்டு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொட்டக்குடி ஆற்றில் பச்சை நிற பட்டுடுத்தி இறங்கினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா நாராயணா என்ற கோஷங்கள் முழங்கி அழகரை வழிபட்டனர். பின்னர் அங்கிருந்து ஏராளமான பக்தர்கள் விரதமிருந்து சாட்டை அடித்து தீப்பந்தம் ஏந்தி ஆடி நேர்த்திக்கடன் செலுத்தினர். போடிநாயக்கனூர் சுற்றுப்பகுதிகளில் போதிய மழையின்மை காரணமாக ஆற்றில் முற்றிலும் நீர் வறண்ட நிலையில் ஆற்றில் அழகர் இறங்கிய நிலையில் பொதுமக்கள் நன்கு மழை வளம் செழிக்க வேண்டும் என்று வேண்டினர்.